அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஜகேசரி ராஜயோகத்தால் மார்ச் ஐந்தாம் தேதி முதல் இந்த மூன்று ராசிக்காரர்களினுடைய தலைவிதி மாறப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த கஜகேசரி ராஜயோகத்தால் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கப்பெற போகிறது, இந்த மூன்று ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு தங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தில் தேவர்களின் குருவாக கருதப்படுபவர் அப்படின்னு சொன்னால் குரு பகவான் அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா செழிப்பு, கௌரவம் ஆகியவற்றின் காரணியாக விளங்குகிறார். இந்த குரு பகவான் ஒரு ராசியில ஒரு ஆண்டு காலம் பயணிக்கிறார். தற்போது குரு பகவான் ரிஷப ராசியில பயணித்து வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில கிரகங்கள்ல மிகவும் வேகமாக நகரக்கூடியவர் தான் சந்திர பகவான். இந்த சந்திரன் குறுகிய நாட்கள்ல ராசியை மாற்றுவதால அடிக்கடி மற்ற கிரகங்களுடன் ஒன்றிணைந்து சுப அப்படி இல்லைன்னா அசுப யோகங்கள் உருவாகக்கூடும். அந்த வகையில உருவாகக்கூடிய யோகங்களினுடைய தாக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில சந்திரன் மார்ச் ஐந்தாம் தேதி ரிஷப ராசிக்கு செல்கிறார். இதனால ரிஷப ராசியில குரு மற்றும் சந்திரனினுடைய சேர்க்கை நிகழ்கிறது. இந்த சேர்க்கையின் காரணமாக கஜகேசரி ராஜயோகம் உருவாக போகிறது. இந்த ராஜயோகம் அப்படிங்கிறது, அதாவது கஜகேசரி ராஜயோகமானது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே கணிசமான மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த ராஜயோகத்தினால் சில ராசிக்காரர்கள் வந்து அதிர்ஷ்டத்தின் அதிர்ஷ்டத்துல பிரகாசிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இதன் விளைவாக வருமானத்துல நல்ல உயர்வுடன் தொழிலில் நல்ல முன்னேற்றமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. தற்போது கஜகேசரி ராஜயோகத்தால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யாரு அப்படின்னு பார்க்கலாம். அதுல நாம முதல்ல பார்க்க போற ராசி ரிஷபம். ரிஷப ராசியின் முதல் வீட்டில் கஜகேசரி ராஜயோகம் உருவாகிறது. இதனால இந்த ராசிக்காரர்களினுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணிபுரிகிறவங்க அலுவலகத்துல சிறப்பான செயல்திறனால முன்னேற்றத்தை காண்பாங்க. திருமணமானவர்களினுடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கப்பெறும்.
திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் அமையப்பெறும். தொழில் அதிபர்கள் நிறைய லாபத்தை பெறுவாங்க. சிக்கிய பணம் தங்களுடைய கைக்கு வந்து சேரும் காலகட்டம். இதனால நிதி நிலையில நல்ல உயர்வு தென்பட ஆரம்பிச்சிடும். ஒவ்வொரு வேலையிலையுமே நல்ல வெற்றி வாகை சூடக்கூடிய வகையில அமையப்பெற போகிறது. மாணவர்கள் சிறப்பான பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். நீங்க அரசு தொடர்பான தே வேலைக்கோ இல்லை தேர்வு எழுதிருக்கீங்க, இல்லை வேறு ஏதேனும் வந்து அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக காத்து கொண்டிருக்கீங்க, லோனோ இல்லை வேறு ஏதேனும் உதவிகளோ நாடி இருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் தற்போது உங்களுக்கு கிடைக்கப் பெறுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதன் மூலமாக தங்களுக்கு அனுகூலங்கள் உருவாகவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கப்பெறுகிறது. தங்களுடைய வாழ்க்கையில இது சுபங்களை அதிக அளவில் ஏற்படுத்தும். எதெல்லாம் உங்களுக்கு தடையாக இருந்ததோ அது எல்லாமே தங்கு தடையின்றி உங்களுக்கு வெற்றி வாகையை தரக்கூடிய வகையில் அமையப்பெறும். முன்னேற்றத்தின் வழிக்கான வாய்ப்பு உங்களுக்கு வந்து சேரும். நிறைய வாய்ப்புகள் உங்கள் இல்லம் தேடி கதவை தட்டப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதை சரியாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இது காலம் ஒரு அற்புதமான காலம் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய கனவுகள், ஆசைகள் எல்லாமே ஒவ்வொன்றாக நிறைவேற காண்பீங்க. தங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைந்திருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில அன்பும் அந்யோன்யமும் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். பிள்ளைகள் தங்கள் சொல்படி கேட்டு நடக்கிறது தங்களுடைய மனதுக்கு திருப்தியையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தும். குடும்பத்துல அதீத அன்பும் உற்சாகமும் நிறைந்து காணப்படுவீங்க. ஆரோக்கியத்திலையும் சிறந்து விளங்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கிய விஷயத்துல எந்த ஒரு மாறுபாடும் இருக்காது. அடுத்த ராசி சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களினுடைய பத்தாவது வீட்டில் கஜகேசரி ராஜயோகம் உருவாக போகிறது. இதனால இந்த ராசிக்காரர்கள் தொழில் ரீதியாக நல்ல பலன்களை பெறுவாங்க. ஒவ்வொரு வேலையிலையுமே வெற்றி கிடைக்க பெறுவீங்க. வேலை தேடி கொண்டிருக்கீங்க அப்படின்னா நல்ல வேலை கிடைக்க பெறுவீங்க. தொழிலதிபர்கள் நல்ல நிதி ஆதாயங்களை பெறுவாங்க. தொழில் தொடர்பான பிரச்சனைகள் நீங்க பெறுவீங்க. சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரும். ஏற்கனவே முதலீடுகளை செய்திருக்கீங்க அப்படின்னா அதுல இருந்து நல்ல லாபத்தையும் கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பணிபுரிகிறவங்க அலுவலகத்துல சிறப்பான செயல்திறனை வெளிப்படுத்தி தங்களுடைய முன்னேற்றத்திற்கான வழியை காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். திருமணமானவர்களினுடைய வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா உற்சாகம் நிறைந்து காணப்படும். மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன், தங்களுக்கு பிடித்தமான வரன் அமையவும் வாய்ப்புகள் இருக்கு.
காதல் திருமணத்தில் முடிவதற்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இருக்கப்பெறுகிறது. நீங்கள் எதிர்பார்த்த உங்கள் மனதிற்கு பிடித்த வரன் அமைய கூடுதலான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. வேலை இல்லாத இளைஞர்களுக்கு கண்டிப்பாக தங்களுடைய தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்ற நல்ல சம்பளத்துடன் கூடிய பணி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஒரு சிலருக்கு வெளியூர் வெளிநாடு சென்று பயணங்கள் மேற்கொள்வீங்க. அப்படி இல்லைன்னா வெளியூர் வெளிநாட்டில் கல்வி பயிலணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது சாத்தியமாகும். வேலை சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சாத்தியமாகும். இல்லை வெளியூர் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அது சாத்தியமாகும். இந்த காலகட்டத்தில் வெளியூர் வெளிநாடு சார்ந்த எந்த ஒரு முயற்சிகளில் நீங்கள் ஈடுபட்டாலும் சரி, அது உங்களுக்கு சாத்தியமாக சாதகமாக முடிய வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து சுப நிகழ்ச்சிகள் வந்து அதிகமாக நீங்கள் பங்கேற்க வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் அடிக்கடி சுப நிகழ்வுகள் நடைபெறும். தங்களுடைய வாழ்க்கையில் சுப நிகழ்வுகள் அரங்கேறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியம் ரீதியாக நல்ல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரினுடைய ஆரோக்கியமும் சிறப்பாக காணப்படும். பிள்ளைகள் விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக செயல்படுவீங்க. அவர்கள் மூலமாக தங்களுக்கு கௌரவம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து பார்க்க போகிற ராசி கன்னி. கன்னி ராசியுடைய ஒன்பதாவது வீட்டில் கஜகேசரி ராஜயோகம் உருவாகிறது. அதிர்ஷ்ட வீட்டில் இந்த ராஜயோகம் உருவாகி இருக்கிறதுனால ஒவ்வொரு வேலையிலையுமே நல்ல வெற்றி கிடைக்கப்படுவீங்க. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். மாணவர்கள் சிறப்பான பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அரசு வேலைக்கு தேர்வு எழுதியிருக்கீங்க அப்படின்னா நல்ல முடிவை நீங்கள் பெறுவீங்க. வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்க பெறுவீங்க. சுப நிகழ்ச்சிகளில் அதிகமாக நீங்கள் பங்கும் கொள்வீங்க. அதே மாதிரி வேலை தேடி கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுடன் தங்களுக்கு ஊதிய உயர்வுடன் கூடிய ப்ரமோஷன் ஒரு சிலருக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இருக்கிறது. உத்தியோகத்தில் தகுந்த வேலை உங்களுக்கு தகுந்த மரியாதையோடு ப்ரமோஷன் கிடைக்கலாம். நீங்கள் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். அதே மாதிரி இது நாள் வரைக்கும் தொல்லை கொடுத்து வந்த எதிரிகள் அனைவருமே பார்த்தீங்க அப்படின்னா பணிந்து போவாங்க, விலகி செல்வாங்க. வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு அதி அற்புதமான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள், அனுகூலங்கள் தங்களுக்கு ஏற்படும். பொருளாதார ரீதியான முன்னேற்றம் உருவாகும். அதன் விளைவாக கடன் பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து விடுவீங்க. நல்ல சம்பளம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. நாலாபுறத்துல இருந்தும் பணவரவு எதிர்பார்த்தபடி கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்கிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் நினைச்ச பல விஷயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அனைத்து காரியங்களும் சுபமாக மங்களகரமாக அமையும். வீட்டில் அடுக்கடுக்கான சுப நிகழ்வுகள் அரங்கேறும். சுப நிகழ்வுகளில் நீங்கள் பங்கு கொள்வீங்க. உங்களுக்கான கௌரவம், அந்தஸ்து, புகழ் இது எல்லாமே குடும்பத்திலையும் சரி சமுதாயத்திலையும் சரி உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். உங்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேற்றம் அடையும், ஒரு படி உயர்ந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் கஜகேசரியுடைய ராஜயோகம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவை தரப்போகிறது. அப்படிங்கிறதுனால மகிழ்ச்சிக்கும் குறைவிருக்காது, உற்சாகத்திற்கும் குறைவிருக்காது. குடும்பத்தில் நிம்மதி நிலவும், நிம்மதியான உறக்கம் தங்களுக்கு இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாங்க.